அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் வல்ல ரஹ்மான் நம் மீது கடமையாக்கியிருக்கக்கூடிய இந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக எல்லா விதமான தேவைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஜும்மாவுடைய பலனை முழுமையாக பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். இந்த புனிதமிக்க ஜும்மாவில தீர விசாரிப்பதே மெய் என்ற தலைப்பில் சில தகவல்களை, சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களை, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தேவையான பலவிதமான போதனைகளையும் மனித குலத்திற்கு முழுமைப்படுத்தக்கூடிய அளவுல உள்ள வழிகாட்டுதல்களையும் நமக்கு தாராளமாக வழங்கியிருக்கிறது. மற்ற மற்ற மதங்களில் எடுத்து பார்த்தோமேயானால் மூட பழக்க வழக்கங்களும் கட்டுக்கதைகளும் புராண இதிகாசங்களும் தான் எந்த அளவுக்கு என்று சொன்னால் தன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு அந்தந்த மார்க்கங்களில் மலிந்து கிடப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் மனித குலம் முழுமை அடைவதற்குண்டான அனைத்து வழிவகைகளையும் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. அல்லாஹ் கூட அந்த மார்க்கத்தை தான் புரிந்து கொண்டிருக்கிறான். இன்ன தீன இந்தல்லாஹ் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் இந்த மார்க்கம் என்பது இஸ்லாம் தான் என்று சொல்லி அல்லாஹ் கூட இந்த மார்க்கத்தை சிலாகித்து சொல்றான். அந்த அளவுக்கு அனைத்திலும் நமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு செய்தி தமிழிடத்தில் வந்தால் அந்த செய்தி பற்றிய தன்மையை எவ்வாறு நாம் அணுக வேண்டும் என்பதையும் நம்மளுக்கு மார்க்கம் வழிகாட்டி தான் இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வல்லதீன இதா துக்கிரு ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிரு அலைஹா சும்மும் வ உம்மியானா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில ஒரு விஷயத்தை நமக்கு வழிகாட்டுறான். என்னுடைய வசனங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி என்னுடைய வசனத்தின் மூலமாக உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால், அறிவுரை கூறப்பட்டால், லம் யஹிரு அலைஹா சும்மும் உம்மியானா, அதில் அவர்கள் செவிடர்களாகவோ குருடர்களாக விழமாட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் ஒரு வசனத்தின் மூலமாக நம்மளுக்கு அறிவுறுத்தப்பட்டால் அதை அலசி ஆராய்ந்து தான் நம்புவாங்க.
அதை அலசி ஆய்வு செய்துதான் நம்புவார்கள், நம்ப வேண்டும் என்று சொல்லி நமக்கு வழிகாட்டுறோம். இது எந்த வசனம்? இது அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வந்ததா? அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனுடைய அந்த வரிகளை பற்றி அல்லாஹ் சொல்றான். திருமறை குர்ஆனுடைய வரிகள் உடனடியாக நம்பி அதை ஏற்று நடைமுறைப்படுத்துவதற்கு நூத்துக்கு இருநூறு சதவீதம் உகந்தது. அப்படிப்பட்ட அந்த திருமறை குர்ஆனுடைய வரிகளை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், இது உங்கள்கிட்ட அறிவுறுத்தப்பட்ட இந்த வசனம் உங்கள்கிட்ட ஓதி காட்டப்பட்டால் கூட இதுல செவிடர்களாகவோ கூடர்களாகவோ விட மாட்டார்கள், ஆய்வு செய்வார்கள். இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுதானா, இது எந்த வசனம், எந்த குர்ஆன் வசனம், எல்லாம் செஞ்சு ஆய்வு செய்து தான் நம்புவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் நம்மளுக்கு வழிகாட்டுறான். இந்த மாதிரியான அறிவுறுத்தலின் பிரகாரம் ஒரு காலம் எப்படி இருந்தது? யாராவது நல்ல தலப்பா கட்டி ஜுப்பா போட்டு தொப்பி போட்டு தாடி வச்சிருந்து ஒரு செய்தியை சொன்னால் அதை நம்பணும். இவர் சொல்றது வந்து நல்ல ஒரு ஒரு தோற்றத்தில் இருக்கிறாரு, இவர் சொல்வதையெல்லாம் செவி வழியாக எதையெல்லாம் கேட்டோமோ அதையெல்லாம் மார்க்கம் என்று நம்பி இருந்தோமா இல்லையா? இன்னும் சில பேர் அதை பின்பற்றாங்க. சில பேர் சொன்னாங்க சொன்னா இது எந்த வசனம் என்ன ஹதீஸ் எதுவுமே கேட்காம இவர் சொன்னா சரியாதான் இருக்கும் என்று சொல்லி அலசி ஆராயாமல் நம்பக்கூடியவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். ஆனா அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இந்த ஏகத்துவ புரட்சி வந்ததுக்கு பிறகு என்ன ஒரு மார்க்க விஷயம் என்று சொன்னாலும் சரி, இது எங்க இருந்து வந்தது, எந்த குர்ஆன் வசனம், எந்த ஹதீஸ், எத்தனாவது ஆயத்து எல்லாம் கேட்டு அலசி ஆய்வு செய்துதான் மார்க்க விஷயங்கள்ல நம்புறோம். அல்லாஹ்வும் அல்லாஹ் அப்படிதான் சொல்ல சொல்றான், குர்ஆன்ல அப்படிதான் நம்பணும்னு சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிதான் வழிகாட்டவும் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அசர் தொழுகை தொழு வைக்கிறாங்க. தொலை வச்சுட்டு எவ்வளவு தொழு வைக்கிறாங்க? அசர் தொழுகை நாலு ரக்காத்து, ரெண்டு ரக்காத்து தொழு வச்சுட்டு சலாம் கொடுத்துட்டு போய் ஒரு உத்தரக்கட்டையை அப்படி பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. அவங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்துல கோபம் தென்படுது. அப்ப மக்கள்ல பாதி பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த ஆர்வ கோளாறு இருக்குமா இல்லையா, அதுல சில நேரங்கள்ல ஸ்கூல்ல மணி அடிச்ச உடனே ஸ்கூல் விட்டுருச்சுன்னு சில பேர் ஓடுவான், சில பேர் நிப்பான். நின்னு எதுக்கு விட்டாங்க இன்னைக்கு ஒன் செக்ஷன் சொல்லிட்டு எல்லாம் ஓடுறாங்களே, நின்னு என்னன்னு ஆய்வு பண்ணி ஓ இந்த காரணத்துக்காக தான் இந்த லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சில பேர் நிப்பாங்களா இல்லையா? அந்த மாதிரி சில சஹாபாக்கள் தொழுகை முடிஞ்சவங்க ஓடுறாங்க, தொழுகை குறைக்கப்பட்டு விட்டதுன்னு ஓடுறாங்க. சில பேர் அமர்ந்திருக்கிறாங்க. அதுல அமர்ந்திருக்கிறார் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க, இப்படி பெரிய பெரிய சஹாபிகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்பதற்கு ஒரு தயக்கம். கேட்போமா மானாமா, என்ன ரெண்டு ரக்கா தொழு வச்சாங்களே, தொழுகை சுருங்கிருச்சா என்னன்னு தெரியலன்னு கேட்பதற்கு தயங்கி கொண்டிருக்கிறாங்க.
துல்யதைன் என்று அறியப்பட்ட ஒரு சஹாபி, இரண்டு கைகள் நீளமுடையவரே என்று அழைப்பாங்க அவரை. துல்யதைன் என்று அறியப்பட்ட சஹாபி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இதை கேட்டுதான் ஆகணும், தெளிவுபட்டு தான் ஆகணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட விறுவிறுன்னு போறாங்க. யார சொல்லலாம், தொழுகை குறைக்கப்பட்டு விட்டதா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சடனாக என்ன பதிலே, தொழுகை குறைக்கப்படவும் இல்லை கூட்டப்படவும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளிக்கிறாங்க. அப்படியானால் யாரை சொல்லலாம், நீங்கள் இரண்டு ரக்காத்தான தொழு வச்சீங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, நான் இரண்டு ரக்கா தொழு வச்சேனா என்று சொல்லிவிட்டு மக்கள்கிட்ட வர்றாங்க. மக்கள்கிட்ட வந்து இந்த துல்யதனி சொல்வது உண்மைதானா, நான் இரண்டு ரக்காத்தான் தொழ வச்சேனா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள்கிட்ட கேட்கிறாங்க. மக்கள் என்ன சொல்றாங்க, ஆம் யார சொல்லலாம், நீங்கள் இரண்டு ரக்காத்தான் தொழ வச்சீங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, அவருடைய அந்த தெளிவுபடுத்துறாங்க பாருங்க. துல்யதைன் என்ற அந்த சஹாபியும் அல்லாஹ்வுடைய தூதர் குறைச்சு தொழுவிட்டாங்க, இது என்ன என்பதை தெளிவுபடுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் இது என்ன, ஏன் தீர ஆய்வு செய்யறாங்க, தீர விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நீங்கள் இரண்டு ரக்காத்தை தொழ வச்சுன்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வது சஹாபியாச்சே, உடனே அப்படியான்னு சொல்லி தொழ வைக்கல. மக்கள்கிட்ட வந்து அவங்க தீர விசாரிக்கிறாங்க, நான் செஞ்சது அப்படியே செஞ்சனா என்பதை அல்லாஹ்வுடைய தூதரும் தீர விசாரித்து மக்கள் எல்லாம் ஒரு கருத்துல வரும் பொழுது மக்கள் எல்லாம் ஆம் என்று சொன்னதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் இரண்டு ரக்காத்து தொழுது கூடுதலாக இரண்டு சஜிதா செய்து அந்த தொழுகையை முடிக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சு நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க, அல்லாஹ்வும் அப்படிதான் வழிகாட்டுறான். மார்க்க விஷயத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிதான் வழிகாட்டுறாங்க. ஒரு விஷயம் வந்துருச்சா நீ ஆய்வு செஞ்சு அதுல முடிவு பண்ணு என்று சொல்லி தீர விசாரி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூப்பிடுறாங்க, வந்து என் வீட்டுல வந்து கொஞ்ச நாளைக்கு பார்த்துட்டு போ, ஒரு விஷயம் பேசணும் என்று சொல்லி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிடுறாங்க. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு போய் சலாம் சொல்லி மூன்று முறை அனுமதி கேட்கிறாங்க. பதில் எதுவும் வரல. உடனே திருப்பி வந்துடுறாங்க. இந்த செய்தியை அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை நாங்கள் சபையில உட்கார்ந்து இருக்கும் போது அபு மூசா படபடப்போடு வந்தார். வந்தவர்கிட்ட நான் கேட்டேன், என்ன படபடப்பா இருக்கிறீங்களே? இல்ல, என்ன அமீருல் மூமினின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கூப்பிட்டாங்க, கூப்பிட்டதுக்காக நான் போனேன். போய் அவங்க வீட்டுல வந்து நான் சலாம் சொல்லி மூன்று முறை அனுமதி கேட்டேன், பதில் எதுவும் வரலையா, திரும்பிட்டேன். மறுநாள் என்ன புடிச்சிட்டாரு. புடிச்சிட்டு ஏப்பா நான் உன்னை கூப்பிட்டேனே நீங்க வரல என்று கேட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. நான் என்ன பதில் சொன்னேன்னு சொன்னா, அமீர் மூமினின, நான் உங்க வீட்டுக்கு வந்தேன், வந்து நான் உங்களுக்கு சலாம் சொல்லி மூன்று முறை அனுமதி கேட்டேன், வழி எதுவும் வரல, திரும்பிட்டேன் என்று நான் சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபம் வந்துருச்சு. அல்லாஹ்வின் ஆணையாக இது எப்படி ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் இப்படித்தான் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்று சொல்ல உடனே எனக்கு தெரியாம ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அதுக்கு நீ அல்லாஹ் மீ சத்தியமிட்டு நீ சாட்சியை கொண்டு வர என்று சொல்லி என்கிட்ட சாட்சியை கேட்டுட்டாரு, அதனால சாட்சியை தேடி ஓடி வர்றேன்னு சொல்லிட்டு படபடப்பா சொல்றாங்க. ஆனா இந்த ஹதீஸை அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் கேட்டிருக்கிறாங்க. அப்ப அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அபு மூசா அல் அஸ்ரி அவங்கள்ட்ட, அபு மூசாவை உங்களுக்கு ஒரு சிறுவன் தான் சாட்சியாக வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது என்று சொல்லி, அவங்க சிறு வயசு, அபு அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சிறு வயசு. அப்ப அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அழைச்சிட்டு போய் அங்க உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட நிப்பாட்டி, ஆமா நானும் கேட்டேன், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிதான் வழிகாட்டி இருக்கிறாங்க, ஒரு வீட்டுக்கு போய் நீங்க வந்து போறீங்கன்னு சொன்னா அவங்க உங்கள்ட்ட அவங்கள கூப்பிடணும்னு சொன்னா நீங்க சலாம் சொல்லி மூன்று முறை அனுமதி கேட்க வேண்டும், அவர்கள் அனுமதி அளித்தால் போக வேண்டும், அனுமதி அளிக்கவில்லையா நீங்க திரும்பி வந்து விட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க என்று சொன்ன உடனே உமர் என்ன சொல்றாங்க, அப்படியா சரிங்கிறாங்க. எந்த அளவுக்கு சொன்னது அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தெரியும், மிக சிறந்த சஹாபி. இந்த மாதிரி ஒரு செய்தி அபு மூசா சொல்லும் பொழுது அப்படியா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா என்று சொல்லல, ஆய்வு செய்யறாங்க, தீர விசாரிக்கிறாங்க, எனக்கு இன்னொரு சாட்சியை கொண்டு வா அப்படின்னு நிக்கிறாங்க. அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு அந்த விஷயத்தை நம்புறாங்க. இது மாதிரி தான் இன்றைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாமும் சரி இந்த மாதிரி நம்புறோம். ஆய்வு செய்து அதை வந்து தீர விசாரிச்சு மார்க்கம் என்ற அந்த விஷயம் வந்து விட்டால் நாமும் அப்படிதான் நம்புறோம், தீர விசாரிக்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு ஏகத்துவவாதிகளாகிய நாம் சஹாபாக்களும் அப்படிதான் நம்புறாங்க, தீர விசாரிச்சு ஆய்வு செய்து நம்புனார்கள். ஆனால் தனிப்பட்ட ஒருவருடைய விஷயம் என்று சொன்னால், ஒரு ஒரு நபர்கள் சார்ந்த விஷயமாக இருந்தால், ஒரு ஜமாத்துகள் சார்ந்த விஷயமாக இருந்தால், சஹாபாக்களும் ஒரு ஆய்வு செஞ்சு நம்பல, நம்ம அந்த மாதிரி தான் இருக்கிறோம். எந்த அளவுக்கு ஒரு கேட்டதெல்லாம் பரப்பக்கூடிய அளவுக்கு அவர்களும் இருந்தார்கள். அவர்களிடத்தில் அந்த குறை இருந்துச்சு, நம்ம இடத்துல அந்த குறை இருக்குது. அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீடு அவர்கள் பரப்புச்சா இல்லையா? அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு போர்க்களத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. போர்க்களத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் போகும் போதெல்லாம் யாராவது ஒரு மனைவியை சீட்டு குலுக்கி போட்டு யாருடைய பேர் வருதோ அவர்களை அழைச்சிட்டு போறது வழக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் வைத்திருந்தார்கள். ஒரு முறை அந்த ஒரு போர்க்களத்துக்கு போகும் பொழுது ஒட்டக சிவியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை ஏற்றி போகப்படுது. போயிட்டு போர்கள்லாம் முடிஞ்சு வர்ற வழியில இரவு நேரம் ஆயிருது. இங்க நம்ம தங்குவோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டுறாங்க. அப்ப ஒட்டக பெட்டியை தூக்கி கீழே வச்சாச்சு.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ரொம்ப மெலிந்த தேகமுடையவங்க, வெயிட்ல இருக்க மாட்டாங்க. அப்ப கீழே வச்ச உடனே மக்கள் எல்லாம் உறக்கத்துக்கு போயிடுறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இயற்கை உபாதை, மலம் ஜலம் கழிக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த ஒட்டக அந்த சிவிகை அந்த ஒட்டக பெட்டி இருக்கா இல்லையா, அதுல இருந்து இறங்கி மலம் ஜலம் குளிப்பதற்கு கொஞ்சம் தூரமான இடத்துக்கு போயிட்டாங்க. போயிட்டு வர்ற வழியில தடவி பார்க்கறாங்க, ஏமன் நாட்டுல வாங்கின அந்த முத்து மாலை அவங்க அணிஞ்சிருந்தாங்க, அது வந்து காணோம். ஆஹான்னு சொல்லிட்டு மறுபடியும் திருப்பி தேட போறாங்க. தேட போற நேரத்தில் அவங்க ரொம்ப தேடுறது அல்லாஹ்வுடைய அவங்க சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் தேடுவது எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவர்களிடத்தில் போவதிலிருந்து தடுத்து விட்டது. ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பம் விடிய ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, சரி பிரயாணத்தை துவங்கணும்னு அந்த இடத்துல இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஒட்டக பெட்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இல்லாத அந்த ஒட்டக பெட்டியை தூக்கி மேல வச்சு கட்டுறாங்க. ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாலும் அந்த வெயிட்டு தான் இருக்குது, இல்லாம தூக்கி வச்சாலும் அந்த வெயிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு தெரியல, உள்ள இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க. மேல தூக்கி கட்ட கட்டி ஒட்ட அந்த கூட்டம் அந்த போர்க்களத்துக்கு வந்திருந்த அந்த படை புறப்பட்டு போயிருது. அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கொஞ்சம் நேரம் வந்து பாக்குறாங்க, ஆட்கள் யாருமே இல்லை. ஆட்கள் யாரும் இல்லைன்ற உடனே உங்களுக்கு திணறாங்க, என்னடா இது இப்படி விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நான் கண்ணை இருந்து விட்டேன். திடீர்னு ஒரு சவுண்டு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற ஒரு சவுண்டு. முழிச்சு பார்க்கிற சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு நின்று இந்த வார்த்தையை சொல்றாங்க. அந்த வார்த்தையை மட்டும்தான் அவர் சொன்ன, வேற அவருக்கு முன்னும் இந்த வார்த்தையை சொல்லல, பின்னும் ஒரு வார்த்தையும் சொல்லல. ஏன் இந்த வார்த்தையை சொல்றாரு? ஹிஜாபுடைய சட்டம் அருளப்படுவதற்கு முன்னால் என்னை ஒரு தடவை பார்த்திருக்கிறார். அப்ப ஹிஜாபுடைய சட்டம் அருளப்பட்டதுக்கு பின்பு இந்த சம்பவம் நடக்குது. அப்ப நான் தான் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்பதை அவர் விளங்கி கொண்டார், உம்முஹாத்து மூமினின் என்பதை விளங்கி கொண்டு அந்த வார்த்தை சொல்றாரு. இப்படி விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறார். உடனே என்ன செய்யறாங்க, ஒட்டகத்தை அமர வச்சு அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை ஏற்றி நான் இருவரும் நடந்து, அவர் நடந்து வர்றாரு, கூட்டிட்டு வந்து அடுத்த இடத்துல முகாமிட்டு இருப்பாங்களா இல்லையா படைகள், அந்த இடத்துல வந்து சேர்ந்தாச்சு. இவ்வளவுதான் மேற்று நடந்தது. இத எப்படி பரப்புறான்னு சொன்னா, அந்த முனாஃபிக்குடைய தலைவன் பரப்ப ஆரம்பிச்ச உடனே சஹாபாக்கள் சேர்ந்து பரப்புறாங்க. அது ஒரு விஷயம் வருது, இது போன இந்த சம்பவம் அந்த அந்த அவதூறு வந்து உம்முஹாத்து மூமியின் மீது பரப்பப்படுது, அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவி அல்லவா என்று சொல்லி சஹாபாக்கள் கூட வழங்கல, இது ஆயிஷா ரலியல்லாஹு வழங்கல. ஒரு மாசம் பரப்பப்படுது. ஒரு மாசம் அந்த பிரயாணம் போயிட்டு வந்தோடனே அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு காய்ச்ச ஒரு மாதம் படுத்த படுக்கையாயிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சில மாற்றங்களை பார்க்கிறாங்க, வழங்கல, என்ன என்ன இப்படி எல்லாம் இருக்கிறாங்களே, எப்ப நான் நோய்வாய்ப்பட்டாலும் ரொம்ப கருணையோடு ரொம்ப இதோடு விசாரிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் என்ன ஆயிஷா எப்படி இருக்கிற சொல்லி நம்ம பட்டுப்படாம விசாரிக்கிறாங்க. அப்ப இது எப்ப தெரியுது அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு?
அந்த ஒரு மாதம் முடிந்து ஒரு இயற்கை உபாதை தேவையை பூர்த்தி செய்வதற்காக வெளியே கூட்டிட்டு போவாங்க. யாராவது பரீரா என்ற அடிமை பெண்ணையோ இல்லை இந்த ஒரு ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியை அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போகும் பொழுது போய் உபாதை முடிச்சிட்டு வரும் பொழுது அந்த பெண்மணி இருக்காங்களே, அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா துணைக்கு அழைச்சிட்டு போனவங்க, அவங்க கல் தடுக்கி விழுகிறாங்க. விழுகும் போது என்ன சொல்லிட்டு விழுகிறாங்கன்னு சொன்னா, மிஸ்தகை அல்லாஹ் நாசமாக்குவானாக என்று சொல்லி விழுகிறாங்க. மிஸ்தகை யாரு? இந்த பெண்மணியுடைய மகன். உடனே அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பதறி கொண்டு, என்னம்மா நீங்க உங்க மகனே சபிக்கிறீங்களே ஏன்னு கேட்கும் பொழுது, அவன் தான் இந்த மாதிரியான அவதூற பரப்புறதுக்கு காரணமே என்று சொல்லி சொல்லும் போதுதான் தெரியுது, என் பற்றி என்னுடைய விஷயம் பற்றி மதினா முழுவதும் இப்படி அவதூறு பரவுது என்று சொல்லி நான் அப்பதான் விளங்கவே செய்து என்று சொல்லி அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. எந்த அளவுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட ஒரு கருத்து கேட்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர், இந்த மாதிரி பரவுது என்ன யாரும் சொல்லல, தலா கூட்டிட்டு வேற பொண்ண முடியலன்னு சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த வார்த்தை சொன்னதுக்காகவே ஜமல் யுத்தம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு பேச்சுவார்த்தை எல்லாம் போச்சு. மன வருத்தம் தானே, ஒருத்தவங்க மேல கஷ்டப்படுத்துறது உங்களுடைய அவதூறு பரப்புறது சாதாரணமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது குறித்து கண்டிக்கிறான். என்ன சொல்றான்? நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் இதை செவியிற்ற போது இதை வந்து நல்லது நினைச்சிருக்கணுமா இல்லையா? இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லப்பா, அவதூறா இருக்குமே என்று சொல்லி சொல்லியிருக்க கூடாதா என்று அறிவுரை கூறுகிறான் நம்மளுக்கு. அப்ப அந்த அளவுக்கு சஹாபாக்கள் மத்தியில மார்க்க விஷயத்துல ஆய்வு செஞ்சாங்கல்ல, தனிநபர் விஷயம் என்று வரும்போது அப்படி செவி வழியாக பரப்பக்கூடிய காட்சிகள் சபா சஹாபாக்கள் காலத்துல பார்க்கிறோம். நம்ம காலத்துல நடக்குதா இல்லையா? இன்னொரு சம்பவம் என்ன? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டது கூட எதுக்கு காரணம்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முற்றுகையிடப்பட்டு உள்ள கொல்லப்பட்டது கூட காரணம் என்ன? இந்த செவி வழியாக கேட்டு கேட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவருடைய தெரிஞ்சவங்களையா வந்து கவர்னராக மாத்திக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு யாராவது பரப்பி விட்டதை அப்படி நம்பி உரியேத்தி உரியேத்தி அவங்க மேல் வெறுப்பாயி கடைசியில கொல்லப்படுவது காரணமாச்சா இல்லையா? போய் விசாரிச்சுக்கலாம்ல, ஏங்க இப்படி பண்றீங்க, என்ன விஷயம் கேட்டிருந்தால் கூட அவர் விளக்கம் கொடுத்திருப்பாரு. அப்ப எந்த அளவுக்குன்னு சொன்னா கொல்லப்படுற அளவுக்கு ஒரு அவதூறு பிரச்சாரத்தை அந்த சஹாபாக்களும் அப்படிதான் நம்பினாங்க. மார்க்கத்துல காட்டின அந்த ஆய்வு, மார்க்கத்துல காட்டின அந்த தீர விசாரிக்கக்கூடிய தன்மை தனிநபர் என்று வரும் பொழுது ரொம்ப அலட்சியமாக கருதப்படுது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இப்படிதான் இருக்குது இல்லையா? பாக்குறோமா பாக்குறோமா இல்லையா? ஒரு தனிநபர் ரெண்டு ஃப்ரெண்டுல ஒரு பிரச்சனை வந்துச்சா இவன் அவன்கிட்ட கேட்க மாட்டான், மனசுக்குள்ளேயே வச்சிருப்பான். கேட்டு தெளிவுபட்டு போயிடலாம், தீர விசாரிச்சு போயிடலாம். அது இன்னொருத்தன்ட்ட கேட்டு ரெண்டு பேருக்கு மத்தியில பிரிவினை ஏற்படும். ஒரு குடும்பத்துல நடக்குதா இல்லையா? ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை எப்படி அணுகிறதுன்னு தெரியாம அதை கேட்டு கேட்டு பரப்புறது, என்னை பத்தி இப்படி ஊரு பூரா பரப்புறான்னு அந்த பிரிவினை ஏற்படுதா இல்லையா?
அது மாதிரி ஜமாத்துகள்ல நம்முடைய நிர்வாக விஷயங்கள்ல கூட என்ன மாதிரி வருது, இந்த மாதிரியா அந்த மாதிரியா, இத்தனை கோடி ஆட்டை போட்டாங்களா அத்தனை கோடி ஆட்டை போட்டாங்களா, இப்படி கேட்டு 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 அதை பரப்புற காட்சி பார்க்கணுமா இல்லையா? வந்து விசாரிக்க நடந்துச்சா என்ன காரணம்னு போய் தட்டை பிடிச்சு கேட்கிற அளவுக்கு நம்ம அதை திறந்து வச்சிருக்கிறோமே. அப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நம்ம நம்ம மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மார்க்கத்துல தௌஹீத்வாதிகள் தெளிவா இருக்கிறான். தனிநபர் விஷயங்கும் போது இப்படி வாங்கணும்னு ஆ அப்படியா என்னப்பா ஆதாரம்னு அவன்கிட்ட கேட்கணும். யார் மேல குற்றம் சுமத்தப்படுதோ அவர்கிட்ட போய் இந்த மாதிரி உங்களை பத்தி பேசுறாங்க என்னங்கன்னு கேட்கணும். கேட்காம பரப்புற விளைவு பலவிதமான எப்படி சஹாபாக்களுக்கு மத்தியில மன வருத்தம் மன வேதனை ஏற்பட்டதோ அது போன்ற வேதனைகள் ஏற்பட்டு குடும்பம் பிரிஞ்சு, நண்பர்கள் பிரிஞ்சு, ஜமாத்துகள் இருக்கக்கூடிய நாளா உடைஞ்சி இப்படிலாம் போறதுக்கு உண்டான காரணம் இந்த தீர விசாரிக்கக்கூடிய அந்த தன்மை இல்லாதனால். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை வழிகாட்டினாங்க, அல்லாஹ் அழகான முறையில் வழிகாட்டினாங்க. மிகப்பெரிய உடைஞ்சு போகக்கூடிய ஒரு விஷயத்தை தெளிவான முறையில் வழிகாட்டினார்கள். ஹுனைன் யுத்தத்துல ஹுனைன் யுத்தத்துல மிகப்பெரிய ஒரு அவதூறு அல்லாஹ்வுடைய தூதர் மீது பரப்ப பர இருந்தது. தெளிவாக ஒரு நிர்வாக திறன் என்பதற்கு அதுதான் ஆன்று. அவங்க தான் எல்லாத்திலையும் முன்மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதரை ஹுனைன் யுத்தத்துல பெரிய கோடிக்கணக்கான சொத்து வருது. எது? கனிமத்தா வந்த கனிமத்தை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, புதுசாக இஸ்லாத்தை எப்பதான் ஏத்திருந்தாங்க, மக்கா வெற்றிக்கு அப்புறம் தான் ஹுனைன் யுத்தம் நடக்குது. புதுசாக ரெண்டாயிரம் சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தாங்க. அந்த போர்க்களத்துல போர் வீரர்கள் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான சொத்துக்களை அந்த ஹுனைன் யுத்தத்துல கனிமத்தாக வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, முஹாஜிர்களுக்கு மட்டும் நூறு நூறு ஒட்டம் கொடுக்குறாங்க. நூறு ஒட்டம்னு சாதாரண இன்னைக்கு ஒரு ஒட்டம் ஒரு லட்சம் ரூபாய், இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பு. நூறு ஒட்டத்தை தூக்கிட்டு கொடுக்குறாங்க. போய்கிட்டே இருக்குது, லிஸ்ட் போய்கிட்டே இருக்குது. ஒரு கூட்டம் இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்குது. யாரு? அன்சாரி தோழர்கள். அவர்கள் எப்படி உள்ளூர்ல இருக்கிற வரைக்கும் பஞ்சாயத்து இல்ல, வெளி வந்துருச்சுன்னு வைங்க திருப்ப அல்றது கஷ்டம், வேதனை படுத்தினது படுத்தினதுதான். அப்ப உள்ளுக்குள்ள உள்ளது வார்த்தையா வருது. என்ன வருது? எங்களுடைய வாள்களில் ரத்தம் சொட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய அவங்களுடைய சொந்தக்காரங்களை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு தாராளமா வாரி வழங்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுக்கு ஒண்ணு இல்லாம ஆக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் மன்னிப்பானாக என்று சொல்லி இந்த வார்த்தையை பேசுறாங்க. இந்த பேசும்போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு செவி வழியா வருது. வந்த உடனே அதை வந்து பரப்புறதுல யார் இருக்கிறா அந்த விஷயத்தை சொல்றதுல அன்சாரி தோழர்கள் ஒரு குறிப்பிட்ட சார. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சாத் பின் உபாதா, அவங்க மிகப்பெரிய ஒரு சாத், அவங்க வந்து இந்த செய்தியை சொல்றாங்க. யார சொல்லலாம்? எங்கள் அவங்க அன்சாரி தோழர்கள், எங்களில் சில பேர் இப்படி உங்களை பத்தி என்றாங்க, நீங்க வந்து அநீதி இழைத்ததாக என்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறான், உபாதாவை, உன்னுடைய நிலைப்பாடு என்ன? பொய் சொல்ல முடியாது அவருக்கு, வகி நேர உடனே வந்து வலிய வகியா வந்துடும். சாது பின் உபாதா சொல்றாங்க, யார சொல்லலாம், நானும் அவர்களில் ஒருவர் தானே, எனக்கும் அந்த சொல்ல வர்றாங்க எப்படி, நானும் அவர்களில் ஒருவன் தானே, எனக்கும் அந்த எண்ணம் ஏற்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர், இது மோசமான டேஞ்சர். ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை தலைமைத்துவத்தில் இருக்கிற மீது ஒரு பழி வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை, இதை கலைஞ்சே ஆகணும் என்று சொல்லி சாது பின் உபாதா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட உடனே ஆள்கள் கூட்டுங்க, நான் வர்றேன் சபை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை கூட்ட வச்சு நேர போறாங்க. போய் மிகப்பெரிய உரை உரையாடல், அந்த உரையாடலை நாம் கேட்கும் பொழுது கண்ணீர் வடி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏப்பா யா மஹ்ஷரல் அன்சார், என்னை பத்தி இப்படி ஒரு தப்பான எண்ணம் உங்களோட உள்ளத்துல இருந்ததா, இப்படி பேசினதா நான் கேள்விப்படுறேனே என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உடனே சொல்றாங்க, ஏப்பா நீங்கள் வழி தவறிய நிலையில இருந்தீங்களப்பா, நான் வந்ததுக்கு அப்பதானே நீங்க நேர்வழி பெற்றீங்க, அது மாதிரி நீங்க எளியமா இருந்தீங்களே, இந்த மாதிரி பெரிய போர்க்களங்கள்லாம் சந்திச்சு அதன் மூலமா அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தரவில்லையா? அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு மத்தியில் போட்டி சண்டை விட்டு கொண்டிருந்தீர்களே, நான் வந்ததுக்கு அப்புறம் தானே அமைதி காத்தீங்க, அமைதியாச்சு என்று சொல்லும் பொழுது அன்சாரிகள் சொல்றாங்க, ஆம் யார சொல்லல. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் பாயிண்ட் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்டேன், நீங்க பதில் ஆம் சொல்றீங்க, ஆனா உங்கள்கிட்ட ஒரு பதில் இருக்கு தானே, அது சொல்லுங்கப்பா, என்ன பதில் இருக்கு? உங்களை துரத்தி அடிக்கப்பட்ட நிலையில் நாங்கள் தானே உங்களுக்கு அடைக்கலம் தந்தோம், என்ன பார்த்து சொல்லலாம் நீங்க. உங்களை நீங்கள் பொய்ப்பித்த நிலையில் வந்தீங்க, நாங்கள் தானே உங்களை உண்மைப்படுத்தினோம் சொல்லலாம். நாதியற்றவர்களாக உங்களோடு நீங்கள் உங்களோடு வந்த சேர்ந்தவர்களும் முஹாஜிர்களும் வந்தீங்க, நாங்கள் தானே பாதி சொத்தை தந்து உங்களை நாங்கள் சிறப்பித்தோம், நீங்கள் பதில் சொல்லலாமப்பா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் ஏன் அவங்களுக்கு கொடுத்தேன்? புதுசாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அந்த இஸ்லாத்தில் உறுதியாக ஆவதற்கு தானே அதை கொடுத்தேன். இன்னும் அதை கொடுப்பதை பார்த்து மற்றவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் நம்ம கொடுத்தேன். ஆனா உங்களுக்கு அந்த நிலை இல்லையே, நீங்கள் ஈமானில் உறுதியானவர்கள் அல்லவா, வஹி செய்தியை நேரடியாக அந்த வஹி செய்தியை கேட்டவர்கள் அல்லவா, அல்லாஹ்வுடைய தூதரோடு பல காலங்கள் பயணித்தவர்கள் அல்லவா, நீங்க உங்களுக்கு காசு பணத்தை தந்து உங்களை வந்து ஈமானை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையப்பா, அதுக்குத்தானே நான் கொடுத்தேன்.
இந்த ஹிஜ்ரத் அல்லாஹ் அல்லாஹ்வின் சத்தியமாக ஹிஜ்ரத் என்ற ஒன்று மட்டும் இல்லை என்று சொன்னால் நானும் அன்சாரிகள் ஒருவராக இருந்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எப்பா இப்படி வருத்தப்படுத்திட்டீங்களே, இப்படி வேதனைப்படுத்திட்டீங்களே, இருந்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் மற்றவர்களெல்லாம் வேற கணவாய் வழியாக ஒரு வழியில போன, அன்சாரிகள் ஒரு வழியில போனா நான் அன்சாரிகள் வழியில எப்ப போவேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்விடத்திலே துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், இந்த அன்சாரிகளுக்கு நீ பரக்கத் செய்வாயாக, ரஹ்மத் செய்வாயாக, இந்த அன்சாரிகளுடைய பிள்ளைகளுக்கு ரஹ்மத் செய்வாயாக, பரக்கத் செய்வாயாக, இந்த அன்சாரிகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு பரக்கத் செய்வாயாக என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த சொன்னாங்களா, பழி சொன்னாங்களே, அவர்கள் தாரை தாரையாக தாடி நனையும் அளவு ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சார்கள் அன்சாரிகள். எப்படி கலையிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஒரு தெளி ஒரு தகவல் வருது, ஒரு பழி சுமத்தப்படுது. அந்த பழி சுமத்தை அந்த சஅது இப்னு உபாதா என்ற அந்த நபித்தோழர் இதை சரியான முறையில் கையாளுறாரு. கேட்டதை அப்படி பரப்பாம மனசுக்குள்ள வச்சுக்கிறாம போன உடனே அல்லாஹ்வுடைய என்ன பத்தியா சொல்றாங்கன்னு கேட்கல. இதை எப்படி காயத்துக்கு மருந்து போடணுமோ, எப்படி அவங்க உள்ளத்தை பக்குவப்படுத்தணுமோ அதை கையாளுறாங்க. அதை அழகான முறையில அவர்களை பக்குவப்படுத்தி இந்த உலகத்தில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் அற்பத்திலும் அற்பம், எங்களுக்கு நபி தான் வேணும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற அந்த மக்கள் முடிவெடுக்க அளவுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அவர்கள் தனது வீடுகளுக்கு ஆடுகளையும் ஒட்டகங்களையும் ஓட்டி கொண்டு போறாங்க. நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லவா உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு போறீங்க என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள எதுவும் தேவையில்லை யாரோ சொல்லலாம், எங்களுக்கு நீங்கள் மாத்திரம் போதும், உங்களை நாங்கள் புண்படுத்தி இருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள் யாரோ சொல்லலாம் என்று சொல்லி அவர்கள் ஏங்கி அழுகிற அளவுக்கு அதை சரிபடுத்துறாங்க. அப்ப இது போன்ற ஒரு பிரச்சனைகள் வருமான ஒரு குற்றம் ஒரு மீது சுமத்தப்பட்டு ஒருத்தவன் சொல்றாங்க, உங்களை பத்தி இப்படி சொல்றாங்களா பாய் என்று சொன்னால் அதை களைவதற்கு எவ்வளவு அழகான வழிகள் இருக்குதோ அதை செய்வாங்க. உட்காருங்க, என்ன சொல்றாங்க, அப்படியா, என்ன சாட்சி, என்னம்மா, அவங்களுக்கு தெளிவுபடுத்தி அதை கலைந்து விட்டால் எப்படி போயிருக்கு அந்த சம்பவம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இதை கையில் எடுக்கலன்னு சொன்னா, சாது உபா பின் உபாதாரர்கள் இல்லாமல் இந்த தகவலை சொல்லவில்லை என்று சொன்னால் அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் மத்தியில் பிரச்சனையா இருக்கும், தலைமைத்துவத்துக்கும் மக்களுக்கும் மத்தியில் பிரச்சனையா இருக்கும். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியான முறையில் கையாண்டதனுடைய விளைவு தெளிவான முறையில அந்த நடக்க இருந்த அந்த மிகப்பெரிய ஒரு பிரயாலயத்தை சரியான முறையில் அவர்கள் பண்படுத்தினார். அப்ப என்ன அல்லாஹ்வுடைய தூதர் நாம் பட வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், எந்த ஒரு செய்தி தனிநபர் பற்றி மார்க்கம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, தனி நம்பர் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, தீர ஆய்வு செய்யுங்க, தீர விசாரிக்கணும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை நம் வாழ்க்கை நடைமுறைப்படுத்தினால் மன சஞ்சலுக்கு ஆளாக மாட்டோம். குடும்பங்கள்ல பஞ்சாயத்து வராது, நண்பர்களுக்கு மத்தியில் பிரச்சனை இருக்காது, இயக்கங்கள் ஜமாத்துகளுக்கு மத்தியில நிர்வாகிகளுக்கு மத்தியில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சுமூகமாக ரொம்ப ஒரு அமைதியான முறையில இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை கழிக்க முடியும். இதை நம்மளுக்கு இஸ்லாம் வழிகாட்டுகிறது. இந்த வழிகாட்டுதலை நாம் பேணி நடந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் அமைதி நிலவும். எனவே எந்த ஒரு செய்திகள் வந்தாலும் தீர விசாரித்து அதன் அடிப்படையில் நாம் முடிவெடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.